Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் சிஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் உங்க வாழ்க்கையில அனைவருமே மிஸ் பண்ணாத பலன், மந்த்லி பலன், ஏப்ரல் மாத பலன். எப்படிப்பட்ட ஒரு ராஜயோகத்தை இந்த 12 ராசி கொடுக்க போகுது, யாருக்கு ராஜயோகம் இருக்குது, அது என்ன காரணம் நான் சொல்றேன். இந்த ஏப்ரல் மாசத்துல 30 வருஷத்துக்கு அப்புறம் பாருங்க, 5 கிரகத்தோடைய கூட்டணி. 5 கிரகம் நம்ம வாழ்க்கையில பஞ்சபூத கிரகம் சொல்லுவாங்க. 5 விதமான ராஜயோகத்தை கொடுக்க போகுது. அது ஜாதகத்துல தசாபதி நல்லா இருந்தா கண்டிப்பான ஒரு அமைப்பு அது நடக்கும். அது எந்த ராசிக்கு இருக்க போகுது, அதுக்கான வீடியோ தான் ஃபுல் வீடியோ. இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். அம்மன் அருள் டிவியில தமிழ் மாத பலன், ஆங்கில மாத பலன், மற்ற எல்லா கிரக பயிற்சி பலன் கொடுக்குறோம். அனைத்து கிரக பயிற்சிக்கும் நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய குடும்ப ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த மாசத்துல பாருங்க, விசேஷம்னு எடுத்துக்கிட்டா மெயினான விஷயம், மெயினான விசேஷம் பங்குனி உத்திரம் ரொம்ப விசேஷமான காலம். அதாவது ஏப்ரல் மாசம் 11ஆம் தேதி சூப்பரா வருது. அடுத்து பாத்தீங்கன்னா பங்குனி உத்திரம் சொல்லுவாங்க, முருகப்பெருமானுக்கு உகந்த நாள். அடுத்து தமிழ் வருட பிறப்பு ஏப்ரல் மாசம் 14ஆம் தேதி தான். இதுதான் முக்கியமான நிகழ்வுகள் இந்த மாசத்துல. அனைவருமே இதை கண்டினியூ பண்ணி கண்டிப்பாக இந்த மாச பிறப்பா இருக்கட்டும், இந்த பங்குனி உத்தரமா இருக்கட்டும், முருகனுடைய அருள் கண்டிப்பா கிடைக்கும். இது தொடர்ச்சியா வீடியோ பாருங்க. ஒவ்வொரு கிரக பயிற்சியுமே தொடர்ச்சியா அம்மன் அருள் டிவில கண்டிப்பா பாருங்க, நிறைய சப்போர்ட் பண்ணுங்க. இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த சிம்ம ராசி என்பர்களே, பொதுவாக சிம்ம ராசி காலபுருஷனுடைய 5வது ராசி தாங்க இந்த சிம்ம ராசி. இதுலயுமே பாருங்க, ஒரு தைரியமான குணம் யாருக்கிட்ட இருக்குன்னா சிம்ம ராசி என்பவர்கிட்ட அதிகமா இருக்கும். எப்படின்னா ஒரு தைரியமான குணம், ஒரு தன்னம்பிக்கையான குணம், ஒரு விடாம முயற்சி பண்ணி வெற்றி அடையக்கூடிய குணம் சிம்மத்துக்கிட்ட உண்டு. எது வந்தாலும் சரி பார்த்துக்கலாம் அப்படிங்கிற சிந்தனை பயங்கரமா இருக்கும் சிம்ம ராசிக்காரங்க. அது மட்டும் இல்லைங்க, எதுலையுமே நீதியான குணம், நேர்மையான குணம், சிந்திச்சு செயல்பாடு பண்ணக்கூடிய குணம் எல்லாமே பாருங்க சிம்ம ராசியை பொறுத்தவரை இருக்கும். கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கமான குணம், ஒரு தன்மையான குணம் எல்லாமே சிம்மத்துக்கு இருக்கணும். ஏன்னா எல்லா நவகிரகத்தையுமே வழி நடத்தக்கூடிய ஒரே கிரகம் அதெல்லாம் சூரிய பகவான் தான். கண்ணால பார்க்கக்கூடிய ஒரே கிரகம் யாரு? சூரியன்.
அப்ப அந்த அதிபதி யாரு? உங்களுக்கு ராசிக்கு அதிபதி யாருன்னா சூரிய பகவான் வர்றாரு. அப்ப எப்போதுமே சிங்கம் எப்படி இருக்கும்? தனியா நின்னாலும் கெத்தா நிக்கணுங்கிற எண்ணங்கள் யார்கிட்ட இருக்கும்? சிம்ம ராசிகிட்ட இருக்கும். அப்படிப்பட்ட சிம்ம ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய ஏப்ரல் மாத பலன் எப்படிப்பட்ட ஒரு விபரீத ராஜயோகத்தை கொடுக்க போகுது. என்னங்க எடுத்தாலும் விபரீத ராஜயோகம். எல்லா கிரகமும் எட்டாம் இடத்துல இருக்குது. எட்டாம் இடம் வந்தோம்னா கெட்ட கெட்ட இடத்த சொல்லக்கூடாது. எட்டாம் இடம் போயிட்டாவே கண்ட வரும், பிரச்சனை வரும், வம்புலகம், கோர்ட்டு கேஸ் வரக்கூடாது. எல்லாமே நல்லதா சொல்லணும். நல்லது விஷயம் உள்ளுக்குள்ள இருக்கு, மறைமுகமா இருக்குது. அப்ப எடுத்தவனா சிம்மராசி அப்படி இப்படின்னு சொல்லக்கூடாது. நிறைய நல்ல விஷயம் நடக்கும், அவங்களுக்கு நடக்கக்கூடிய அமைப்பு வரும். இப்ப கிரகம் இப்ப பார்ப்போம், கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி நம்ம ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். கிரகம் இப்ப பார்க்கும்போது ரெண்டாம் இடத்துல பாருங்க கேது பகவான் இருக்காரு. எட்டாம் இடத்துல பாத்தீங்கன்னா சூரிய பகவான், புதன் பகவான், சுக்கிர பகவான், சனி பகவான், ராகு பகவான், 5 கிரகம் ஒரே பாவத்துல எட்டாம் இடத்துல, அதுவும் குருவுடைய வீட்டுல. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 10ஆம் இடத்துல குரு பகவான். இதான் அந்த கிரகத்தோட அமைப்பு. இதுல என்னன்னா ஒரு சில தினத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா சூரிய பகவான் அப்படியே ஷிஃப்ட் ஆகிறார். ஏப்ரல் மாசம் 14ஆம் தேதிக்கு அப்புறம் சூரிய பகவான் 9ஆம் இடத்துல பாக்கியஸ்தானத்துல பட்டைய கிளப்ப போறாரு, உச்சமாக இருப்பாருங்க. சிம்ம ராசி சூரிய உச்சம்னா என்ன ஆகும்? 100% கொடுக்கக்கூடிய பலனை 500% கொடுக்கும்னு சொல்லுவாங்க உச்சமானார். அப்ப அது மாதிரி. ஆனா நேரம் எப்ப வருது? ஏப்ரல் 14. எல்லாரும் இப்ப என்ன நினைக்கிறாங்க? எல்லாரும் கண்ட சனி முடிஞ்சிருச்சு, அடுத்து அஷ்டம சனி வருது, எதை நோக்கி நம்ம போறோம், என்ன பண்ண போறோம்? நிறைய பேர் ஜாதக நோட்டை எடுத்துக்கிட்டு ஓடுறவங்க பல பேர் சிம்மராசிக்கிறாங்க. ஏன்னா அஷ்டம சனி வந்துருச்சு, எடுத்துட்டு ஓடுவாங்களே, ஏதாச்சும் நல்ல விஷயம் நடக்காதா, எதுவும் சனி பகவான் பாதிப்பாரா பாதிக்க மாட்டாரா அப்படிங்கிற மைண்ட் தாட்டுக்குள்ள ஓடிடுவாங்க சிம்மத்தை பொறுத்தவரை. அந்த சிந்தனைக்கு அவங்க மைண்ட் தாட்டு கொண்டு போயிடுவாங்க. அவங்கள ஒரு பயத்திலேயே இவங்க பயந்துருவாங்க. அஷ்டம எல்லாம் யார் எடுத்தாலும் ஜாதகம் எடுத்தோட அஷ்டம சனி நடக்குதுப்பா பாத்துப்பா அப்படிம்பாங்க. அதெல்லாம் கிடையாது. ஜாதகத்துல லக்னத்தோட யாருக்கெல்லாம் சனி பகவான் யோகமா இருக்காரோ கண்டிப்பா அவர் பாதிக்கவே மாட்டார். எல்லாம் தெரிஞ்சுங்க, சிம்மராசி பல பேரு இந்த அஷ்டம சனியில தான் பயங்கரமான நல்ல விஷயத்தையே ரொம்ப அடைவாங்க. திடீர் திடீர்னு ஏதாச்சும் ஒரு விஷயம் நடக்கும், நல்லது நடக்கும், அவ்வளவுதான். இதுதான் அஷ்டம சனி. எந்த கிரகத்தும் ஈஸ்வர பட்டம் கிடையாதுங்க. சனி பகவான் தான் சனீஸ்வர பகவான் கொடுத்துருக்காங்க. மற்ற கிரகம் எந்த கிரகத்துமே கிடையாது. ஆனா இவர் மாதிரி கொடுக்க முடியாது, ஆனா இவர் மாதிரி கெடுக்க முடியாது. ஆனா இவர் கெடுக்கிறதை யாரையும் தடுக்க முடியாது, அந்த அளவுக்கு கெடுத்துட்டு போயிடுவார். ஏன்னா ஒரு சில பேர் கண்ட சனியில பாதிக்கப்பட்டவங்களை கேட்டு பாத்தீங்கன்னா சொல்லுவாங்க, ஆமாங்க அப்படியே லிஸ்ட் போட்டு நம்ம எழுதலாம், சிம்மத்துக்கு லைனா எழுதலாம். எனக்கு நண்பர்கள்கிட்ட பிரச்சனை வந்துச்சு, படிப்பு கல்வியில நல்லா படிச்ச குழந்தை நல்லா படிக்கல, அப்புறம் வேலையில உத்தியோகத்துல பிரச்சனை வந்துச்சு, தாய்மாமன் உறவுல பிரச்சனை வந்துச்சு, கடன் பிரச்சனை வந்துச்சு, பகை பிரச்சனை வந்துச்சு, எதிரி பிரச்சனை வந்துச்சு, கோர்ட்டு பிரச்சனை வந்துச்சு, கேஸ் பிரச்சனை, இது மாதிரி நிறைய விஷயத்த அடுக்கிக்கிட்டே போகலாம் சிம்மத்துக்கு. இது யாரு ஜாதகத்துல சனி சரியில்லையோ கொஞ்சம் மன உளைச்சலுக்கு ரொம்ப ஆளாயிருப்பாங்க.
நிறைய குடும்பத்துல செலவை பார்த்துருப்பாங்க, எதிர்பாராத ஒரு பிரச்சனையை சந்திச்சிருப்பாங்க. கூட்டாளிகள், நண்பர்கள், பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப்ல இது மாதிரி நிறைய விஷயம் சொல்லலாம். என் மனைவி கிட்டே ஒரு மன வருத்தங்கள் கேட்டு பாருங்க. நிறைய பேர் பொதுமக்கள் ஒரு கெட்ட பேரு, என்னை தேவையில்லாம அவமானப்படுத்தி விட்டாயா, நல்லா இருந்தேன், நல்ல பேர் அந்தஸ்தோட இருந்தேன், என் பேரை கெடுத்து விட்டாயா அப்படிங்கிற சொன்ன விஷயம் ஒரு சில பேர் சிம்மராசிக்கு நடந்திருக்கும். இது நான் எல்லாத்துக்கும் சொல்லல, யாருடைய சுய ஜாதகத்துல உங்க கர்மாக்காரகன் சனி பகவான் சரியில்லாவிட்டால் நான் சொன்ன விஷயம் இங்க மாறாது. இப்ப எட்டாம் இடத்துக்கு போனா இங்க கெடுப்பாரா? கெடுக்க மாட்டார். ஏன் கெடுக்க மாட்டார்? ஏப்ரல் 14ஆம் தேதிக்கு அப்புறம் சூரியன் இங்க உச்சமாகிறார். ஏன் நீங்க கவலை பண்ணணும்? ஏப்ரல் 14ஆம் தேதி வரை தான் உங்களுக்கு கொடுத்தாலும் கஷ்டத்தை கொடுப்பார். ஆனா அதுக்கு மேல கொடுக்குற வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு. பார்த்துக்கு எடுத்தவன முதல் பலன் என்ன சொல்லலாம்? ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது சிம்மராசி, அதனால சொல்றேன். முதல் பலன் என்ன சொல்லணும்? நம்ம எடுத்தவனை நான் வேலையை மாத்த போறேன், உத்தியோகத்தை மாத்த போறேன், எனக்கு பிளான் இருக்கு அப்படின்னா கண்டிப்பா வெளிநாட்டுல போவீங்க. இப்ப வெளிநாட்டுக்காண்டி வேலைக்கு நீ எழுதி போடுங்களேன், சும்மா ஒரு ஃபார்ம் எழுதி போடுங்களேன், எங்க வேணாலும் கிடைக்கும், எந்த கண்ட்ரி வேணாலும் கிடைக்கும். அதுக்கான நேரம் உங்களுக்கு இருக்குது. சுக்கிரன் குரு பரிவர்த்தனை யோகம், புதன் சுக்கிரன் வக்ர நிவர்த்தி ஆகிறது. 7:11 எல்லா கிரகம் வக்ர நிவர்த்தி ஆயிருது. இப்ப அடிக்கணும், சொல்லி வச்சு கரெக்டா அடிக்கணும். நீங்க என்ன பண்ணணும்? வெளிநாடா வீடா, இடமா பூமியா, ஒண்ணு வீட்டு இடத்துல பூமியில செலவு பண்ணுங்க, இல்ல வெளிநாட்டுக்கு முயற்சி பண்ணுங்க. ரெண்டு விஷயம் எது மூவ் பண்ணாலும் கரெக்டா இருக்கும். ஆல்ரெடி நீ மூவ் பண்ணிட்டு தான் இருப்பீங்க. சிம்மத்துல நிறைய பேர் கேளுங்களேன், ஆமா நான் மூவ் பண்ணிட்டு தான் இருக்கிறேன், நான் வேலைக்காண்டி வெளிநாடு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன், ஆனா எனக்கு சக்சஸ் ஆகல. இப்ப கிடைக்கும், குப்பை கொடுப்பார், திடீர்னு கொடுப்பார். வேலை, உத்தியோகம், வெளிநாடு, இது எல்லாமே சூப்பரா பர்ஃபெக்டா உங்களுக்கு அமையக்கூடிய நேரம் வருது. இப்பதான் நீங்க ஆக்டிவேஷன் பண்ணணும். இப்ப செலவை தான் ஆக்டிவேஷன் பண்ணணும். வரவை இன்கம் இப்ப நீங்க பார்க்க கூடாது. சிம்மத்தை பொறுத்தவரை பொருளாதாரம் திடீர்னு வருமானம் வரும், திடீர்னு காசு வரும். இப்ப இடமோ பூமி சம்பந்தமா ஏதாச்சும் நல்ல விஷயம் நடக்கலாம். சகோதர சகோதரி உறவு மூலம் ஒரு மன வருத்தம் வரலாம். அந்த பிரச்சனை பெருசா கேர் பண்ணாதீங்க. ஏன்னா டாக்குமெண்ட் பிரச்சனை, இட பிரச்சனை, ஏதாச்சும் ஒரு விஷயம் வந்துகிட்டே இருக்கு. ஆனா பெருசா கேர் பண்ணிக்க கூடாது. அதே மாதிரி பாருங்க, இப்போ காதல் திருமணம், இரண்டாவது திருமணம் கைக்குடி வரும். நல்லா பேசிட்டு இருக்கீங்க, திடீர்னு உங்களுக்குள்ள மன வருத்தம் வரும். ஆனா இதுக்கப்புறம் வராது. எப்பனா ஏப்ரல் மாசம் 14ஆம் தேதிக்கு அப்புறம் நல்லா சந்தோஷமா குடும்பத்துல சுபகாரியம், திருமண பேச்சு, கல்யாணம், காரியம் எல்லாமே கைக்கூடி வரும். எந்த காரியம் எடுத்தாலும் சரி சூப்பரா பர்ஃபெக்டா அமையும். கடன் பிரச்சனையை ஃபேஸ் பண்ணி அடைப்பீங்க. கொஞ்சமாச்சும் கொஞ்சம் கடனை அடைக்கக்கூடிய நேரம் உங்களுக்கு வந்துடும். அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு எங்க போனா லோன் கேட்கணும். இப்ப போய் லோன் கேட்கணும், எங்க கேட்கணும்? அரசாங்கம் சம்பந்தமா லோன் கேட்கலாம், இல்ல வெளியில உள்ள பேங்க்ல லோன் கேட்கலாம். எந்த ஒரு பேங்க்ல போய் நீங்க லோன் கேட்டாலும் லோன் உடனே சாங்ஷன் ஆகும். ஒரு தலைமை பொறுப்புக்கு நீங்க போகக்கூடிய நேரம் வரும். எப்பனா ஏப்ரல் 14ஆம் தேதிக்கு அப்புறம் பாருங்க, உயர்ந்த இடத்துக்கு ஒரு நீங்க போகக்கூடிய தகுதி உங்களுக்கு வரும். நண்பர்கள் பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப் மூலமா கொஞ்சம் கவனமா இருங்க. மற்றபடி ஜாமீன் போறதை கொஞ்சம் தவிர்ப்பது நல்லது. இதுதான் ஃபர்ஸ்ட். அதே மாதிரி லாபம், வருமானம், இது எல்லாமே சூப்பரா இருக்கும். பெருங்கொண்ட பணம், இன்கம் சார்ந்த விஷயம், இது எல்லாமே சூப்பரா இருக்கும். வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை நல்ல ஒரு அனுகூலத்தை பார்க்கக்கூடிய நேரம் கண்டிப்பா அமையும். நிறைய பேருக்கு சொல்றேன். படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் நிறைய பேர் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டீங்க படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள். ஏன் அப்படி சொல்றேன்னா, எதிர்பார்த்த அளவு கல்வியில நல்ல ஒரு மாற்றங்கள் இல்லை. ஆனா இனிமே கல்வியில நல்ல ஒரு மாற்றங்கள் வரக்கூடிய நேரம் வருது, அதை பயன்படுத்திக்கிங்க. அதாவது இந்த சிம்மராசிக்காரங்க. ஏன்னா 9ஆம் இடத்துல போய் சூரிய உச்சமாகும் போது யாரெல்லாம் அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு வேலைக்கு எழுதுறீங்களோ தயவு செய்து எழுதுங்க. நிறைய பேர் எழுதுங்க அரசாங்க வேலைக்கு. கண்டிப்பா அரசாங்க வேலை உங்களுக்கு கிடைக்கும், கிடைக்கக்கூடிய நேரம் வரும். கவலைப்படாம பயணிங்க. அரசாங்கத்துக்கு நம்ம 100க்கு 100% ஏப்ரல் 14க்கு அப்புறம் நம்ம சொல்லலாம். அரசாங்கம் மூலம் எது வேணாலும் உங்களுக்கு கிடைக்கலாம் பாத்துங்க. இல்ல மேல் அதிகாரி மூலமாக எது வேணாலும் கிடைக்கலாம். உங்களுக்கு நல்ல விஷயம் இருக்கு. இப்ப பொருளாதார வருமானம் பெருசா இல்லாட்டியும் கொஞ்சம் நார்மலா வருமானத்தை இப்ப கொடுப்பார். புதன் வக்ர நிவர்த்தி ஆகிட்டாவே காசு பணம் உங்களுக்கு தங்கும். எப்ப? ஏப்ரல் மாசம் 7ஆம் தேதிக்கு அப்புறம் லாபம் வருமானம் எல்லாமே சூப்பரா இருக்கும். நல்ல ஒரு மாற்றங்கள் வரக்கூடிய அமைப்பு வருது. மருத்துவத்துறை, டெய்லர் சம்பந்தப்பட்ட வேலை, IAS IPS படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள், அடுத்து பார்த்தீங்கன்னா நெருப்பு சம்பந்த துறை, இரும்பு சம்பந்தப்பட்ட வேலை, மெக்கானிக்கல், ரியல் எஸ்டேட் பிசினஸ் எல்லாமே சூப்பரா இருக்கும் பாத்துக்கோங்க. அதே மாதிரி பாருங்க, கமிஷன் வியாபாரம் எல்லாமே சூப்பரா இருக்கும். தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் ஜாதகத்தை பார்த்து தசாபதி தொழில் ஸ்டார்ட் பண்ண நல்ல ஒரு மாற்றம் உண்டு. பெண்களுக்கு எந்த காரியம் எடுத்தாலும் வெற்றிகள் வரக்கூடிய அமைப்பு நல்லா இருக்கு. இப்ப நட்சத்திர பலன்குள்ள பார்த்தீங்கன்னா அதுல வரும்போது முதல் நட்சத்திரம் மக நட்சத்திரம். தன்மானம், தன்னம்பிக்கை, விடாமுயற்சி, வெற்றியாக பார்க்கக்கூடிய குணம் எல்லாமே உங்கள்கிட்ட அதிகமா இருக்கும். கவலைப்படாம எல்லா விஷயத்திலையும் இறங்கி வேலை பாருங்க, எல்லாமே வெற்றியா வரும். மக நட்சத்திரத்துல பிறந்தவங்க ஒரு அற்புதமான ஒரு காலகட்டத்தை கொடுக்குறாரு. ஏன்னா அவர் சூரிய பகவானுடைய கால்களை போறாரு. நிறைய பிரச்சனையை பார்த்துட்டீங்களா? மக நட்சத்திரத்துல பிறந்தவங்க கேளுங்க. இட பிரச்சனையா, பூமி பிரச்சனையா, வம்பு வழக்கு பிரச்சனையா, தடையா, தாமதமா, கோர்ட்டு கேஸ் பிரச்சனையா, இது மாதிரி நிறைய விஷயத்த நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். மக நட்சத்திரம் அவ்வளவு கஷ்டப்பட்டாங்க. ஒரு நிம்மதி இல்லாத தன்மைகள், நிம்மதி இழந்து போயிருந்தாங்க. இப்ப பாருங்க, இவங்களுக்கு பாருங்க, கரெக்டா அந்த சூரிய பகவான் எப்போனா ஏப்ரல் கரெக்டா நான் சொன்ன டேட்டுக்கு அப்புறம் எழுதி வச்சுக்கோங்க. ஏப்ரல் 14ஆம் தேதிக்கு அப்புறம் சூரியன் உச்சமாவாரு. சூரியனுடைய கால்கள் வந்து கேது பகவான் போறாரு. வருமானம், வீடு, இடம், பூமி, வெளிநாடு, வெளியூர், சுப செலவு, சுபகாரியம், கோர்ட்டு கேஸ் பிரச்சனை எல்லாமே சூப்பரா சாதகமா ஏப்ரல் 14ஆம் தேதிக்கு அப்புறம் மகனத்துல பிறந்து அற்புதமா இருக்கும். அடுத்து பூர நட்சத்திர பிறந்தவங்க, பூரத்துல பிறந்தவனே ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இவங்க எடுக்கக்கூடிய முயற்சியா இருக்கட்டும், தொழிலா இருக்கட்டும், உத்தியோகமா இருக்கட்டும், இவருக்கு நல்ல பேரா இருக்கட்டும், எல்லாமே எனக்கு சுக்கிரன் வக்கரமா இருந்தாரு. ஒரு மாசம் படுத்து விட்டாரு ஒரு வாழ்க்கையில. எதுவுமே ஒரு கரெக்டா ஒரு பிளான் பண்ணி இறங்க முடியல. 13ஆம் தேதிக்கு அப்புறம் பாருங்க, உங்க வாழ்க்கையில ஒரு சுப செலவு, வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், ஒரு திருமண வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கையில ஒரு வெற்றிகள், நிறைய விஷயம் நல்ல விஷயம் நடக்கக்கூடிய அமைப்பு சூப்பரா இருக்கும். பர்ஃபெக்டா வேலை செய்யும். ஏன்னா வெளிநாடு வெளியூர் சார்ந்தவங்க சூப்பரா இருக்கும். திடீர் யோகங்கள் எல்லாமே அமையக்கூடிய அமைப்பு நல்லா இருக்கும். அடுத்து உத்திர நட்சத்திரத்துல பிறந்தவங்க தைரியமான குணம். இவங்களை மாதிரி யாரும் தைரியமா இருக்க முடியாது.
எவ்வளவு ஒரு துன்பம் வந்தாலும் சரி அதை எதிர்த்து நம்ம ஜெயிக்கணுங்கிற மைண்ட் தாட்ல உள்ள ஒரே நட்சத்திரம் உத்திரம் நட்சத்திரம். உத்திரத்துல பிறந்தவங்களுக்கு பாருங்க, 8ஆம் இடத்துல இந்த சூரியன் இருந்து ரொம்ப கஷ்டத்தை அப்படியே கொடுத்துக்கிட்டே இருக்கிறாரு. எதை எடுத்தாலும் பிரச்சனைனா எங்கே போவாங்க? உத்திர நட்சத்திரம் பிறந்தவங்க லைஃபே ஒரு போட்டி போராட்டம்னா எங்கே போவாங்க? பண பிரச்சனை, வருமான பிரச்சனை, எதிரி பிரச்சனை, பகை பிரச்சனை, நண்பர்கள் பிரச்சனை, கூட்டாளி பிரச்சனை, எல்லா இதுலையும் தடை தாமதம், இது மாதிரி எல்லாமே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. உங்களுக்கு கரெக்டா பாருங்க, ஏப்ரல் 14ஆம் தேதிக்கு அப்புறம் பாருங்க, இவங்களை யாரெல்லாம் இலக்காரமா பார்த்தாங்களோ அவங்களுக்கு முன்னாடி இவங்க வாழ்ந்து காட்ட போறாங்க. ஏப்ரல் 14 ஒரு தலைமை பொறுப்பு, தன்மானம், தைரியம், வீரியம், நல்ல ஒரு வெற்றி, பயங்கரமான ஒரு முயற்சி, இது எல்லாமே சூப்பரா இருக்கும். எதிர்பார்த்த காரியம் எல்லாமே நல்ல ஒரு வெற்றிகள் வரக்கூடிய அமைப்பு பர்ஃபெக்டா அமையும் பாருங்க. இந்த உத்திர நட்சத்திரம் உலகை ஆளக்கூடிய திறமை கண்டிப்பா வந்தே தீரும். சுப செலவு, சுபகாரியம், இது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. எல்லாமே உங்களுக்கு நல்ல ஒரு யோகமா வரக்கூடிய நேரம் பர்ஃபெக்டா அமையுது. வரக்கூடிய சிம்ம ராசி என்பவர்கள் வரக்கூடிய ஏப்ரல் மாத பலன் மிகப்பெரிய ஒரு ராஜயோக மாதமாகவே அமைகிறது.